பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் அலகு பயிற்சி 5இல் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு முக்கோணத்தின் பரப்பு 5 சதுர அலகுகள். 2, 1 மற்றும் 3, -2 என்பன முக்கோணத்தின் இரண்டு முனைப்புள்ளிகள் ஆகும். மூன்றாம் முனைப்புள்ளி x, y என்பதில் y equal to x plus 3 என இருந்தால் அப்புள்ளியை காண்கன்னு கேட்டிருக்கிறாங்க. மூன்றாவது முனைப்புள்ளியை கணக்கிடுறோம். மூன்று முனைப்புள்ளிகளுக்கு ஒரு நேம் கொடுத்துடலாம், ஏபிசின்னு. முக்கோணத்தின் முனைப்புள்ளிகள் A of 2, 1, B of 3, -2 மற்றும் மூன்றாவது முனைப்புள்ளியை சின்னு எடுக்கிறோம். C of x, y என்க. இதில் கணக்கிட வேண்டியது சி என்ற புள்ளி x, y என்பது கணக்கிட வேண்டியது. மேலும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மற்றொரு சமன்பாடானது மேலும் y equal to x plus 3 என ஒரு சமன்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது புள்ளியை கணக்கிடுறோம். முக்கோணத்தின் பரப்பிற்கான சூத்திரம். அப்போ முக்கோணம் ஏபிசியின் பரப்பு 1/2 மாடுலஸ் ஆஃப் மூன்று புள்ளிகள் x1 y1 x2 y2 x3 y3. திரும்ப முதல் புள்ளி x1 y1. அலகு சதுர அலகுகள். இந்த முக்கோணத்தின் பரப்பானது கேள்வியில் என்னன்னு கொடுத்துருக்குறாங்க, 5 சதுர அலகுகள்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ 1/2 பெருக்கல் x1 y1க்கு பதிலாக புள்ளிகளை பிரதியிடலாம். 2 1, x2 y2 3 -2, xy மூன்றாவது புள்ளி, திரும்ப முதல் புள்ளி 2 1. முக்கோணத்தின் பரப்பானது 5 சதுர அலகுகள் என கொடுக்கப்பட்டுள்ளது. மாடுலஸ் மதிப்பானது அப்படியே இருக்கட்டும். வகுத்தல்ல இருக்கக்கூடிய இரண்டானது வலது பக்கம் போகிறப்ப பெருக்கல்ல வந்துடும். xy 2 1, 5 பெருக்கல் 2 10. இதை சுருக்கலாம். மேலிருந்து கீழாக முதல்ல பெருக்குவோம். 2 பெருக்கல் -2 -4 ப்ளஸ் 3y, 1 பெருக்கல் எக்ஸ் எக்ஸு, இடையில மைனஸ் குறி, 1 பெருக்கல் 3 3, -2 பெருக்கல் எக்ஸு -2 எக்ஸு ப்ளஸ் 2y equal to 10. சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா -4 plus 3y plus x, bracket remove பண்ணலாம். -3 minus into minus plus 2 x, minus into plus -2y equal to 10. X உறுப்புகளை தனியாக கூட்டுறோம் அப்படிங்கிறப்ப எக்ஸ் ப்ளஸ் 2 எக்ஸ் ஆனது 3 எக்ஸு. ஒய் உறுப்பு 3y minus 2 ஒய்ங்கிறப்ப கழிக்கிறோம், ப்ளஸ் ஒய் மட்டும் இருக்குது. -4 -3 மதிப்பு ரெண்டையும் கூட்டுறோம், -7 ஈக்குவல் டு 0. 3x plus y equal to 10ன்னு இருக்குது.
3x plus y equal to 10, minus 7 வலது பக்கம் வரப்போ ப்ளஸ் 7. இப்போ 3x plus y equal to 10 plus 7 17. இதை சமன்பாடு 2ன்னு கொடுத்துடலாம். கணக்கிட வேண்டியது மூன்றாவது முனைப்புள்ளி எக்ஸ் கமா ஒய் கணக்கிடணும். முதல் சமன்பாட்டை இதில் பிரதியிடலாம். ஒய் ஈக்குவல் டு என்னன்னு கொடுக்கப்பட்டிருக்கு, எக்ஸ் ப்ளஸ் 3க்கு சமமாக இருக்குது. ஒய்க்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் 3ன்னு கொடுக்குறோம், ஈக்குவல் டு 17. 3x plus x 4x plus 3 equal to 17. 4x equal to plus 13 plus 3 வலது பக்கம் வரப்போ மைனஸ் 3. 4x equal to 17 minus 3 மதிப்பானது 14. எக்ஸ் ஈக்குவல் டு பெருக்கல்ல இருக்கக்கூடிய 4 வலது பக்கம் வரப்போ வகுத்தல்ல வந்துடும். 7 2 14, 2 2 4. எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பு 7/2. எக்ஸின் மதிப்பை ஏதாவது ஒரு சமன்பாட்டில் பிரதியிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு 7/2 என ஒன்றில் பிரதியிட ஒய்யின் மதிப்பு கிடச்சிரும். ஒய் ஈக்குவல் டு எக்ஸுக்கு 7/2 ப்ளஸ் ஒய்யின் மதிப்பு ப்ளஸ் 3, y equal to x plus 3ன்னு இருக்குது. எக்ஸின் மதிப்பை கொடுத்துட்றோம். இங்கே சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 7 ப்ளஸ் 3 2 6/2, 7 ப்ளஸ் 6 மதிப்பு 13. ஒய் ஈக்குவல் டு 13/2ன்னு கிடைக்குது. இப்போ மூன்றாவது முனைப்புள்ளி, தேர்ஃபோர் மூன்றாவது முனைப்புள்ளி C of x comma y என்பது 7/2 கமா 13/2 ஆகும். Thank you.